கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம், எவ்வளோ அழகான வார்த்தை. உங்க வலது கையை பிடிச்சு உங்களுக்கு உங்களை உயர்த்துகிற கர்த்தர். வாசிப்போம். நாற்பத்தஞ்சு ஒன்று, ஏசாயா நாற்பத்தஞ்சு ஒண்ணா வாசிப்போம். கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டை அவிழ்க்கும்படிக்கு அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படி அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறது. அது எப்படி? உங்களை பார்த்து உங்க வலது கையை பிடிச்சு, போ மகனே, நான் கோணலானவைகளை செவையாக்கிட்டேன். எவ்வளவு அழகான வார்த்தை. கோணலானவை உனக்கு முன்னால நான் போறேன், கோணலானவைகளை செவையாக்குவேன், கரடு முரடெல்லாம் ஒரு எல்லாம் மாறி போகும். ஏன்னா உன்னை பெயர் சொல்ல அழைத்த கர்த்தர். இப்போ அடைக்கப்பட்டது என்ன? வெண்கல கதவு உடைக்கப்படும், இரும்பு தாழ்பாள் முறிக்கப்படும், அந்த காலத்துல பொக்கிஷத்தை உனக்கு தருவேன். இப்போ இதுக்கு முன்னால வெண்கல கதவு போல இரும்பு பூட்டை போட்டு அடைக்கப்பட அடைக்கப்பட்ட பகுதிகள் எல்லாம் கர்த்தர் திறக்கிறார். சிலருக்கு பாத பிரச்சனை இருக்கும், கர்த்தர் திறக்கிறார். சிலருக்கு ப்ரொமோஷன்ல தடை இருக்கும், திறக்கிறார். நீங்க போய் பார்த்துப்பீங்க, நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க, ஒண்ணுமே வாய்க்கப்படாம இருக்கும். இன்னைக்கு இன்டர்வியூ முடிச்சிருப்பாங்க, உங்களை டிஃபார் பண்றது போல இருந்திருக்கும், அல்லது எதுவானாலும் அது மாற்றப்படுகிறது. உங்களை செலக்ட் பண்ணிட்டு பதில் சொல்லாம இருப்பாங்க. சில இடத்துல சொல்லுவாங்க, எங்களுக்கு என்ன கால் லெட்டர் மட்டும் வரல, ஆனா செலக்ட் பண்ணிட்டாங்கன்னு. நான் சொல்றேன், இன்று எல்லாம் ஓப்பன் ஆகுறது. காரணம் என்னன்னா, இந்த நூறு வெண்கல கதவு போட்டு இரும்பு தாழ்பாள் போட்ட அரசன் தானியேல் அதை அழகா சொல்லுவார், நீங்க இந்த தோட்டத்தை இப்படி பண்ணீங்கன்னு. அவரை பார்த்தான் சொன்னார். அதுக்காகவே கோரேஸ் அபிஷேகம் பண்ணார். இரும்பு க வெண்கல கதவெல்லாம் உடைக்கிறார், இரும்பு எல்லாத்தையும் உடைத்து அந்த தேவாலயத்தின் பொக்கிஷெல்லாம் திருப்பி கொடுக்கப்பட்டது போல உங்களுக்கானது உங்களை தேடி வரும். நீங்க இழந்ததெல்லாம் உங்களை தேடி வரும், டபுளா வரும், ட்ரிபிளா வரும். தாவீதுக்கு மூணு மடங்கு கர்த்தர் கொடுத்தது போல, ஒரு பாகத்தை ஆசீர்வாதத்தை பாகத்தை கொடுத்தது போல கர்த்தர் உங்களுக்கு எல்லா புதையலையும் கொடுப்பார். உங்க வாசல் திறக்கும். இனி அடைக்கப்பட்ட பகுதி ஒன்று இல்லாமல் அனுகூலமான கதவுகள் உங்களுக்காக திறக்கப்படும். எங்கள் நல்ல தகப்பனே, வெண்கல கதவை உடைக்கிற கர்த்தர், அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷம் பொக்கிஷம் அரங்கு வீட்டில் வச்சிருக்காங்க. அதே போல ஆண்டவரே, அந்த இல்லங்கள் எல்லாம் நிரம்பி வழிய, இதுவரையிலும் திறக்காத கதவுகள் திறக்கப்பட, உறவுகள் ஆண்டவரே ஒன்று சேர கர்த்தர் கிருபை கொடுத்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.